நிலையிலே சொல்லுவோமா? ஐஸ்வர்யம் கனமும் மிகுதியா இருந்துச்சு. ஐஸ்வர்யம் கனமும் நம்ம வரணும்னா என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த வசனம் இருக்குது, வாசிங்க. மூணாம் வசனத்தை வாசிங்க திரும்ப. கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் பாகால்களை தேடாமல் தாவீதின் முன்னாட்கள் நடந்த வழிகளில் நடந்து
பாகால்களை தேடாமல் தகப்பனாகிய தாவீது முன்னாட்கள் நடந்த தன் தகப்பனுடைய தேவனை தேடி இஸ்ரவேலுடைய செய்கையின்படி நடவாமல் அவருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்டான்.
ஆ, நடவாமல். ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த பெரிய ராஜாவா இருந்தாலும் சரி, சங்கீதக்காரன் தாவீது சொல்லும்போது சொல்றான், ஆயிரம் நாளை பார்க்கிலும் உங்களுடைய பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள். உண்மையாக வியாதி, பலவீனம், போராட்டம், நடக்க முடியல, என்னால் நான் ரொம்ப சீரியஸாக இருக்கிறேன், அப்படிலாம் இருந்து நம்ம சொன்னாதான் ஒருவேளை தேவ சமூகத்துக்கு வரக்கூடாது. ஆனால் கர்த்தர் சுகத்தை கொடுத்துருக்கும் போது தேவ சமூகத்துக்கு வரலன்னு சொன்னா உண்மையிலே சொல்றேன், நாம பொய் சொல்லுகிறவர்களாக இருக்கிறோம். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் யோச